என்னால பொண்ணு வெளியெல்லாம் கொடுக்க முடியாது பிரதர் அப்படின்னா ஒன்றும் தேவையே இல்லைங்க. முழங்கால் படியிட்டு மண்ணிலே நின்று ஆண்டவரை நோக்கி நீங்க ஆராதனை செய்யும் போது ஆண்டவர் நீங்க ஜெபிக்கிற இடத்தை ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கின்றேன் என்று இங்கு வாக்கு கொடுக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனை ஆராதிப்பது அவருக்கு மிகவும் பிரியமானது மாத்திரமல்ல, அந்த ஆராதனை எங்கே இருக்கின்றதோ அங்கே ஆசீர்வாதமும் தங்கும் என்று வேதத்திலே பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, யாத்திராகமம் 20வது அதிகாரம் 24வது வசனத்திலே, மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதன் மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். என்னை கனம் பண்ணுகிற இடத்திலே உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். மூன்று அழகான காரியங்களை இங்கே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கடவுளை நாம ஆராதிக்கிறது அவர் ரொம்ப பெரிய பொன்னினாலே வெள்ளினாலே செஞ்சு இங்கெல்லாம் வச்சு எனக்கு படைங்க அப்படிலாம் இல்லை. மண்ணினாலே பலிப்பீடத்தை செலுத்துங்க. Is very simple Lord. ஆண்டவர் ரொம்ப சிம்பிள், ஆனா சின்சியரா உள்ளத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். உண்மையான ஆராதனை செய்கிறீங்களா அப்படின்னு பார்க்கிறார். எளிமையா என்னால பொண்ணு வெளியெல்லாம் கொடுக்க முடியாது பிரதர் அப்படின்னா ஒன்றும் தேவையே இல்லைங்க. முழங்கால் படியிட்டு மண்ணிலே நின்று ஆண்டவரை நோக்கி நீங்க ஆராதனை செய்யும் போது ஆண்டவர் நீங்க ஜெபிக்கிற இடத்தை ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கின்றேன் என்று இங்கு வாக்கு கொடுக்கின்றார். இரண்டாவது, அங்கே பார்க்கும்போது தனிப்பட்ட ஒரு ஆராதனை மாத்திரம் இல்லை, ஒரு இண்டிவிஜுவல் வர்ஷிப் மாத்திரம் இல்லை. வர்ஷிப் என்பது ஒரு குழுவாக இருக்கிறது, ஒரு குடும்பமாக இருக்கிறது. நீங்க வந்து அங்க சமாதான பலியை செலுத்துங்க, அங்க தகன பலியை செலுத்துங்கன்னு சொல்லும்போது சமாதானத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நீங்க வர்ஷிப் பண்ற இடத்துல அங்கே சமாதானம் இருக்கும். நீங்க வர்ஷிப் பண்ற இடத்துல உங்களுக்கு பிளஸ்ஸிங் இருக்கும். அது மாத்திரம் இல்ல, நிறைவா பார்க்கும்போது ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது அந்த சுகந்த வாசனை இருக்கு பாருங்க. பாவக்கறை குற்றங்களை எல்லாம் நீக்கி கழுவி சுத்திகரித்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்ற தேவனை நாம் பார்க்கின்றோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, மண்ணினாலே பலிபீடத்தை செய்து நாங்க உம்மை ஆராதிக்கும் பொழுது கர்த்தாவே ஆண்டவரே, நீர் அந்த ஆராதனையை ஆசீர்வதித்து ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறபடி நான் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் கர்த்தாவே, வேறு இடங்கள்ல இருந்து அந்த காட் மார்னிங்கை கொண்டு வர தேவன் கொடுத்த இடத்திற்காக நன்றி. ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.